இது ஒரு விழிப்புணர்வு வீடியோங்க. முடிந்த வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கங்க. உங்களை சார்ந்தவங்களுக்கும் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் அல்லது உங்கள் நண்பருக்கோ இது நடக்கக்கூடாது, உங்கள் உறவினர்களுக்கோ இது நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அக்கறையில் நான் இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. இந்த நிகழ்வு உண்மையாக நடந்த நிகழ்வு, சென்னையில் நடந்திருக்கு. இதை நான் பிரபல தமிழ் பத்திரிகையில் படித்தேன். நமக்கு அலர்ட் பண்ணுறதுக்காக இந்த கட்டுரை வந்துட்டுருக்குங்க. விவாகரத்து நடக்கக்கூடாது, டிவோர்ஸ் நடக்கக்கூடாது. டிவோர்ஸ் நடக்கிறதே பெரிய பெரிய மன கஷ்டம். அந்த மன கஷ்டத்துலேருந்து டிவோர்ஸ் ஆன பொண்ணோ பையனோ வெளியில் வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அதுக்குள்ளே வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு மறுமணம் பண்ணுறதுக்காக வீட்லேயோ அவங்கள சார்ந்தவங்க நல்லது யோசிப்பாங்க இல்லைங்களா? அப்படி பண்ணும்போது அந்த இடத்துல இந்த சைபர் கிரைம் என்ன பிரச்சனைகள் கொண்டு வருது அப்படிங்கிறத தான் இதில் வந்து நான் படித்ததை உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, விழிப்புணர்வோடு இருப்போம். சைபர் கிரைம் பற்றி உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி டிஜிட்டல் யுகத்தில் எல்லாத்துலேயும் சைபர் கிரைம் ப்ராப்ளம்ஸ் வருது, பிரச்சனைகள் வருது. நாம் அதில் சிக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய நோக்கம் இந்த வீடியோவுக்கு. என்ன நடந்ததுன்னு ஷார்ட்டாக சொல்கிறேன். சாரதா அப்படிங்கிற ஒரு பெண் திருமணமாகி அவங்களுக்கு 7 வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுது. டிவோர்ஸ் ஆகினதுக்கப்புறம் என்ன ஆகுது, வீட்டில் எல்லாரும் வந்து அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ, ஒரே பொண்ணு அவங்க கல்யாணம் பண்ணிக்கோன்னு ப்ரெஷர் பண்ணுறாங்க. இவங்க ஒரு நல்ல ஜாபில் இருக்கிறாங்க. சரி, நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு யோசிக்கிறாங்க. ஆனால் நம்ம பெண் குழந்தை வச்சுருக்கிறோம், ஒரு தகப்பன் வேணும், நாளைக்கு வந்து இந்த பெண் குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு யோசிக்கும்போது பிரபல மேட்ரிமோனியல் சைட்டில் வரன் தேடுறாங்க. எல்லா வரனுமே வந்து அவங்களுடைய பணத்துக்குரிய வச்சு பேசுகிறாங்க. ஒரு வரன் மட்டும் பேர் ராஜேஷ்னு போட்டிருந்ததுங்க. அந்த வரன் மட்டும் இவங்களை வந்து எனக்கு பணம் முக்கியம் இல்லை, இவரும் ஏற்கனவே டிவோர்ஸ் ஆன மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு வந்து இது சந்தோஷமாக இருக்கணும் எல்லாம் அப்படி எல்லாம் பண்ணி எல்லாம் ப்ரொஃபைல் வெரிஃபை பண்ணுறாங்க. வெரிஃபைட் ப்ரொஃபைல்னு வருதுங்க. சகலமும் அவர் வந்து கனடாவில் வந்து ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்க அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இந்த பொண்ணோட அப்பா அம்மா கூட பேசுகிறாங்க, இந்த பொண்ணோடைய மகள்கிட்டையும் பேசுகிறாங்க. எல்லாருக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு டைம் ரோலக்ஸ் வாட்ச் அனுப்பி வைக்கிறாரு, வைர நெக்லஸ் அனுப்பி வைக்கிறாரு. இதெல்லாம் அவங்களுக்கு முக்கியமாக படல. அவங்க குழந்தைக்கு வந்து ஒரு அன்பாக வந்து ஒரு பரிசு அனுப்புகிறாரு அந்த ராஜேஷ்ங்கிறவர். அதை பார்த்து அவங்க மனசு வந்து அந்த இடத்துல ஓகே, நமக்கு இவர் நல்ல வரனாக இருப்பாருன்னு நினச்சி எல்லாம் பண்ணுறாங்க. திருமணத்துக்கு நாள் குறிக்கிறாங்க. திருமணம் டேட்டுக்கு 2 நாள் முன்னாடி ராஜேஷ் வந்து வரேன், நான் கனடாவிலேருந்து அம்மாவோட புறப்பட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இங்கே எல்லாரும் ரெடியாக இருக்கிறாங்க பார்க்குறதுக்கு. தன்னுடைய வருங்கால கணவர் குழந்தைக்கு அப்பாவாக போகிற வரதுக்காக வீடே கோலாகலமாக இந்த வாழ்க்கையாவது தன் குழந்தைக்கு தன் பெண் மகளுக்கு சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றவர்கள் வயிற்றில் நெருப்பை கட்டிக்கிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அப்போது இடியாக வந்து ஒரு செய்தி வந்து அவங்களுக்கு இறங்குது. மும்பை ஏர்போர்ட்லேருந்து கஸ்டம்ஸ்லேருந்து நாங்கள் பேசுகிறோம், உங்கள் மாப்பிள்ளை அளவுக்கு அதிகமாக நகையும் பணமும் எடுத்து வந்ததுனால அவரை நாங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பொண்ணுடைய அப்பாவுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ என்னாச்சு, இந்த வாழ்க்கையாவது சிறப்பாக இருக்குமே சொல்லிட்டு அதுக்குள்ளே வீடே அல்லோல கொல்லோலப்படுது. பக்கத்தில் இருக்க பாட்டி வேற சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் நின்றுச்சுன்னா அவ்வளோதான் பொண்ணோட வாழ்க்கை அப்படின்ட்டு அவங்க வேற தூபம் போடுறாங்க. அந்த நேரத்தில் இவர் வந்து கெஞ்சுறாரு, இல்லைங்க இந்த மாதிரி அப்படிலாம் இல்லை, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, இந்த வாழ்க்கையாவது என் குழந்தைக்கு வந்து பெண் குழந்தை என் மகளுக்கு வந்து சிறப்பாக அமையணும், என்னுடைய பேத்திக்கு வந்து ஒரு நல்ல தகப்பன் கிடைக்கணும் அப்படின்லாம் பேசுகிறாரு. சரி, அப்போது இந்த கஸ்டம்ஸில் வந்து எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கு, எல்லாமே பதிவாயிருக்கு, இதை வந்து நாங்கள் வந்து கேஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் 20 லட்ச ரூபாய் பணத்தை அனுப்பணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு தந்தை என்னங்க பண்ணுவார்? தன்னுடைய குழந்தைக்கு மகளுக்கு வந்து இந்த வாழ்க்கையாவது ரெண்டாவது வாழ்க்கை அதாவது சிறப்பாக அமையணும்னு நினச்சிட்டு சரி நான் வந்து அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு தன்கிட்ட இருந்த அவர் ரிட்டையர் ஆகிட்டார். பென்ஷன் பணம் கடன் வாங்கி எப்படியோ 20 லட்ச ரூபாயை விரட்டி கொண்டு போய் அந்த அக்கௌண்ட்டில் கட்டிடுறாருங்க. உடனே அந்த இதில் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த ராஜேஷ்ங்கிறவரை, மாமா இதெல்லாம் பண்ணாதீங்க, நான் வந்து அப்படி நீங்கள் லஞ்சம்லாம் கொடுக்காதீங்க, இதுக்கெல்லாம் சட்டத்தில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அவர் வந்து இல்லைங்க மாப்பிள்ளை, இது இந்தியா, இதில் வந்து நீங்கள் வந்து சில விஷயங்கள்லாம் சிலது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படியோ பணத்தை புரட்டி கொடுத்துட்றாருங்க. அப்போது அந்த ராஜேஷ் சொல்கிறார், மாமா நான் வந்து அடுத்தது இங்கே மும்பையில் இருக்கேன், அடுத்தது சென்னை வந்துடுவேன், சென்னை வந்துட்டு சந்திப்போங்க மாமான்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறார். ஆனால் சென்னையில் காலையில் போர்டிங் ஃப்ளைட்டுக்காக வந்து இறங்க வேண்டிய டிபார்ச்சர் ஃப்ளைட்டுக்காக 3 மணிக்கு அந்த சாரதாவும் அவங்க குழந்தையும் அவங்க அப்பாவும் உட்காந்துட்ருக்குறாங்க. ஆனால் ராஜேஷ் வரவே இல்லை, ஃபோனும் எடுக்கவே இல்லை. இனி ராஜேஷ் ஃபோன் எடுக்கவே போகிறதில்லை. சென்னை விமான நிலையத்தில் விசாரித்தால் ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு பயணியே அதில் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. இப்போது இங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த ஆர்டிக்கலில் வந்ததை நான் அப்படியே படிக்கிறேங்க. இது வந்து என்னுடைய ஃப்ளோவில் நான் அப்படியே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அந்த ஆர்டிக்கலில் வந்தது அத்தனையும் அப்படியே படிக்க படிக்க அப்படியே ஒரே என்ன சொல்கிறதுங்க, ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. இப்படியெல்லாமாமா ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க. அந்த இதை நான் அப்படியே போடுறேங்க, பாருங்கங்க, கேளுங்கங்க.